சன் தொலைக்காட்சி நிறுவன பங்குகள் தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சரும் எம்பியுமான dayanidhi maran தனது கோடீஸ்வர சகோதரர் கலாநிதி மாறனுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதன் மூலம் மாறன் சகோதரர்களுக்கிடையேயான குடும்ப சண்டை அம்பலமாகியுள்ளது.
கடந்த ஜூன் பத்தாம் தேதி kalanithi maran மற்றும் அவரது மனைவி காவேரி kalanithi maran உட்பட ஏழு பேருக்கு dayanidhi maran நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக மணி கண்ட்ரோல் டாட் காம் இணைய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த நோட்டீஸில் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முரசொலி மாறன் இறந்த பின்னர் sun tv நிறுவன பங்குகள் மாறன் சகோதரர்களின் தாயார் மல்லிகா மாறன் பெயருக்கு இறப்பு சான்றிதழ், சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் போன்ற முறையான சட்ட ஆவணங்கள் இல்லாமல் மாற்றப்பட்டதாகவும் அவை சில நாட்கள் அல்லது மாதங்களுக்கு பிறகு வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்குகளை கலாநிதி மாறனுக்கு மாற்ற உதவுவதற்காக இந்த பரிமாற்றம் செய்யப்பட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி kalanithi maran தனக்கு தலா பத்து ரூபாய் விலையில் பனிரெண்டு லட்சம் பங்குகளை ஒதுக்கியதாகவும் இது குற்றவியல் நம்பிக்கை மீறல் மற்றும் சட்டவிரோத செயலாகும் என்று dayanidhi maran அனுப்பிய நோட்டீஸில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக மணி கண்ட்ரோல் டாட் காம் தகவல் வெளியிட்டுள்ளது. அப்போதைய நிலவரப்படி பங்குகளின் மதிப்பு இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூன்றாயிரம் ரூபாய் வரை இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. சன் தொலைக்காட்சி நிறுவன பங்குகளை அசல் பங்குதாரர்களின் ஆலோசனையோ அல்லது ஒப்புதலோ இல்லாமல் தலா பத்து ரூபாய் முகமதிப்பில் kalanithi maran ஒதுக்கியுள்ளார் என்றும், அந்த நேரத்தில் நிறுவனம் நிதி ரீதியாக வலுவாக இருந்ததாகவும் பணம் திரட்ட வேண்டிய அவசியமில்லை என்றும், எனவே இந்த பங்குகளை வெளியிட எந்த காரணமும் இல்லை என்றும் நோட்டீஸில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு kalanithi maran எந்த பங்குகளையும் சொந்தமாக வைத்திருக்கவில்லை என்றும், ஆனால் இந்த நடவடிக்கைக்கு பிறகு அவர் பெரும்பான்மை உரிமையாளரானார் என்றும், இதனால் அசல் குடும்பங்களின் பங்குகள் ஒவ்வொன்றையும் ஐம்பதிலிருந்து வெறும் இருபது சதவீதமாக குறைத்தார் என்றும் நோட்டீஸில் dayanidhi maran குற்றம் சாட்டியுள்ளதாக மணி கண்ட்ரோல் டாட் காம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் நிறுவனம் மற்றும் குற்றவியல் சட்டங்களின் கீழ் பண மோசடி உட்பட கடுமையான குற்றங்களாக கருதப்படுவதால் dayanidhi maran அரசு விசாரணையை தீவிர மோசடி புலனாய்வு அலுவலகம் மூலம் கோருவார் என்றும் நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சன் தொலைக்காட்சி நிறுவன பங்குகளை கையாளுவதில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு இருந்த நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும் என்றும் நோட்டீஸில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபரில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. தொடர்ந்து kalanithi maran மீது பண மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி தற்போது இரண்டாவது முறையாக சிவில், குற்றவியல், ஒழுங்குமுறை மற்றும் அமலாக்க நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என கூறி வக்கீல் நோட்டீஸை dayanidhi maran அனுப்பியுள்ளதாகவும் மணி கண்ட்ரோல் டாட் காம் செய்தி வெளியிட்டுள்ளது.